ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Tickling Taste. இந்த வாரம் நம்ம சேனலில் chutney recipe போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற chutney carrot chutney. இந்த கேரட் சட்னிக்கு ரெண்டே ரெண்டு கேரட் போதும். மீதி வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி இந்த சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்தா தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டேஸ்ட்டும் அதே போல் ஒரு திக்னஸும் கிடைக்கும். அதே போல் வரமிளகாய் காரத்துக்கு தகுந்தாப்பில் காய்ந்த மிளகாய் 2லேருந்து 3 வரையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று ரஃபாக சாப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கணும். இந்த சட்னிக்கு பெரிய வெங்காயம் சேர்த்தாலே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்க்க போகிறீங்கனாக்கா 10 நம்பர் சேர்த்துக்கோங்க. இப்போ 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸ் அதுவும் ரஃபாக சாப் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நாம் எடுத்த 2 கேரட்டை தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். Tickling Taste சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வதக்கிக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சோடனே அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இந்த சூட்லேயே அப்படியே அந்த வானல்லே இருக்கட்டும். இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். இப்போது ஜாரில் வதக்கி வச்ச சாமான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கு அடுத்து மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட் கண்களுக்கு ரொம்பவே நல்லது. அதை இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நல்லதுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. நம்ம எப்பவும் கொடுக்குற ஒரு தாளிப்பு இதுக்கு கொடுக்க வேண்டியதான். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.